வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே பர்சனல் ஃபைனான்ஸ் தான் பேசணும்னு டிசைட் பண்ணேன். At least once a week personal finance பேசலாம்னு நினச்சேன். உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பர்சனல் ஃபைனான்ஸ் பிடிக்கிறது இல்லை.
கரெக்ட்.
பட் இருந்தாலும் இது
வியூ கவுண்ட் உடனே ட்ராப் ஆயிடுச்சு.
அப்படியா? சரி,
ஆமா, ஏன்னா நம்ம வந்து இனிமேல் நம்ம தம்ப்நெயில்ல என்ன போடணும்னா சும்மா நாலஞ்சு கம்பெனி லோகோ போடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போதான் வந்து உள்ள வந்துருவாங்க. அதுக்கப்புறம் சரி வந்துட்டோன்னு உட்காந்து கேட்பாங்க நல்ல செய்திகளை.
ஓகே,
இல்லாட்டா ஆனந்த் சார் பட்டாஸ் லிஸ்ட் மாத்திரம் அப்படியே போட்டுடணும்னு நினைக்கிறேன் தம்ப்நெயில்ல.
அதெல்லாம் வேணாம் வேணாம். ஸோ இந்த எட்டு ரூல்ஸ், முக்கால்வாசி பேருக்கு நல்ல ஜாப் ஒன்று வேணும்.
முதல்
என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜாபுன்னு இல்லை, it can also mean four five different streams of income. So ஒரு ஸ்டெடி ஜாபுங்கிறது ஆன்சர் இல்லை. பட் நீங்கள்லாம் வந்து மிடில் கிளாஸ், அப்பர் மிடில் கிளாஸில் steady job is a very important thing. என் வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு கூட நான் ஸ்டெடி ஜாப் போனது கிடையாது. ஸோ எனக்கு தெரியாது. பட் எப்போதுமே ஒரு மூணு நாலு ஸ்ட்ரீம் இன்கம் இருக்கும். அந்த மூணு நாலு ஸ்ட்ரீம் இன்கம்மை வச்சு you can manage. இப்போவும் எனக்கு ஒரு ஆறு ஏழு ஸ்ட்ரீம் இன்கம் இருக்கும். அந்த ஆறு ஏழு ஸ்ட்ரீம் இன்கம் இருக்கிறதுனால தான் I am able to stay relaxed. So எல்லாருக்குமே வந்து you start with one stream income. It can be a job, it can be a small business. In my case it was a small business. Electric typewriters விற்க ஆரம்பித்தேன். அதே சமயத்தில் செடி வாடகை கூட ஆரம்பித்தேன். ஸோ இந்த டைப்ரைட்டர்ஸ் அண்ட் செடி வாடகை விடுறது தான் என்னோட மெயின் ப்ரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கமாக இருந்தது. அதுலேருந்து டைவர்சிஃபை ஆகி இன்னைக்கு ஆறு ஏழு சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. So how did I start? I started by selling. அப்போதான் typewriters was very famous, computers was very new.
Godrej.
So Godrej had manual typewriters and electric typewriters. நான் எலக்ட்ரிக் டைப்ரைட்டர்ஸ் விற்க ஆரம்பித்தேன். ரொம்ப கஷ்டம் விற்கிறதுக்கு. அதுக்கப்புறம் of course my career went some other direction. My first business was to sell Godrej electric typewriters and செடியை வாடகைக்கு விட்றது. ஏன்னா நிறைய கம்பெனி இருந்தது. அவங்களுக்கு செடியை வச்சா செடி செத்து போயிடும். அது வாடகை கூட ஆரம்பித்தோம். ரெண்டுமே நைன்டீன் எயிட்டி நைன் நைன்டீன் நைன்ட்டியில் ஆரம்பித்த business. But that's a long time, thirty five years away. So what I'm trying to say, it can be a small business like in my case, or it can be a job. So ஜாப்னா உங்களுக்கு என்னென்னா ஒன்றாந்தேதி ஆனால் என்ன வரும்னு தெரியும். பிஸ்னஸ்னால் you have to work. Some days there'll be some money, some days there'll be no money. இது ரெண்டும் will give you steady source of income which will be provide the first cornerstone for independence. Ninety செவனில் தான் எனக்கு கல்யாணம். ஸோ ஒரு ஏழு எட்டு வருஷம் தனிக்காட்டு ராஜா தான். So the money you made, you could invest. So all of us made mistakes. I have made big blunders myself in life. When you are a bachelor, you can store a lot of money. You can invest a lot of money. But in my case, I won an ovarian lottery. So I didn't have to take the traditional route. Traditional route is you save a lot of money. And you gives you the first twenty-five lakhs, Charlie Munger சொல்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம். அந்த ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த பேச்சுலர் பீரியட்ல நீங்கள் சேர்த்தீங்கன்னா life becomes easier and gives you flexibility to choose jobs. You don't have choose jobs or choose businesses because you need money. முதல்ல அஞ்சு வருஷம் சேர்த்துட்டீங்கன்னா gives you a lot of confidence and there is no pressure. So அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, you can navigate the job market. You can upgrade, upskill, learn things, learn new software, go to new courses. இதில் என்ன solution is upskilling all the time and you have to stay focused. நான் ஏன் வேலைக்கு போகலன்னா, இந்த டேக்ஸுங்கிறது ரொம்ப இரிட்டேட்டிங் திங். இந்த ஹை பேல என்ன ஆகும்னா, நீங்கள் நாலு லட்ச ரூபா சம்பாதிச்சிங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துக்கணும், கையில் ரெண்டரை லட்ச ரூபா தான் இருக்கும். ஆனால் அவன் நாலு லட்ச ரூபா கொடுக்கறதுனால they think they own twenty four hours of your time. எனக்கு lot of my friends are high paying, high flying executives. அவனுக்கு சாட்டர்டே சண்டே தவிர மற்ற நாலு நாள் டைமே கிடைக்காது. So very little time to do any management. And ரெண்டாவது பாயிண்ட் வந்து டெட் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசணும். என்னை பொறுத்த வரைக்கும் டெட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய ஸ்கில். அண்ட் டெட்டுங்கிறது வந்து வாழைப்பழ தோல், அதில் சறுக்கிறீங்கன்னா எழுந்து கால் உடஞ்சி லைஃப் த்ரெட்னிங் ஆகிடும். ஸோ அதனால் டெட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் டெட்டே எடுக்காதீங்க. அண்ட் இன்னைக்கு வந்து everybody has a dream to buy a house. I am not anti the dream, but today if your career is fluid, then you will be transferred at least three, four times in your life. That means you will end up paying E M I and uh, rent, which is a double whammy. அந்த அதனால தான் நான் அலறேன். ரெண்டாவது, most of us mess up thinking that வீடு is a saving. வீடு is not a saving. வீடு is also an expense. ஏன்னா இன்னைக்கு முக்கால்வாசி பேர் ஃப்ளாட் தான் வாங்குகிறோம். The value of the flat depreciates over period of time. ஒரு டுவெண்ட்டி இயர் ஒரு ஃப்ளாட்டு வந்து ரெண்டு வாட்டி நீங்கள் ரெனோவேட் பண்ணலன்னா it will have no value. And independent house வாங்கினீங்கன்னா we cannot come to the center of the city and work. எங்கள் அப்பா டைமில் எங்கள் அப்பாவோட கொலீக்ஸ் தான் ஒரு வீடு கட்டிட்டாருன்னா பின்னாடி ஃப்ளாட் வந்ததுனால அது ஒரு ரிட்டையர்மெண்ட் இன்கம் மாதிரி ஆச்சு. பட் இன்றைக்கி அது ரிட்டையர்மெண்ட் இன்கம் ஆகாது. And the return is extremely poor, ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட்டு.
S.
அதனால் there is no asset which does not depreciate in value. இந்த கிரெடிட் ஸ்கோருங்கிறது ரொம்ப important. It's a measure of your financial health. So கொஞ்சம் கிரெடிட் யூஸ் பண்ணணும் to keep score. Credit score is never zero, it starts with a dash. உங்களுக்கு கிரெடிட் ஹிஸ்ட்ரியே இல்லைன்னா டேஷில் தான் இருக்கும். So you will have to buy a credit card and use it and slowly pay it in time so that your credit score is built. மூணாவது வந்து ஒரு பேஸ்லைன் எமர்ஜென்சி ஃபண்ட் வேணும். இந்த எமர்ஜென்சி ஃபண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் தங்கம். இன்னைக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட போயிடுச்சு தங்கம், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. நீங்கள் பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னா ஐந்து வருஷத்துக்குள்ளே ஐயாயிரம் ரூபாய்க்கு இருந்தது, ஆயிரத்தி ஐநூறுரூவா ஏறி இருக்குது. It is nearly a thirty percent increase. நீங்கள் பேங்க்கில் எமர்ஜென்சி ஃபண்டுனா the value of the money will lose. தங்கத்தை எங்கே வேணால் எடுத்துன்னு போய் ப்ளெட்ஜ் பண்ணலாம். ஸோ பீஸ் ஆஃப் மைண்டுக்கு பேங்க்கில் கேஷ் வைக்காதீங்க, இதில் கோல்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து கோல்டுக்காக லாக்கர் ரெண்ட் கொடுத்தாலும் returns will beat that by a huge margin. ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்சூரன்ஸ் பாலிசி பார்த்து கீழே லிங்க் கொடுக்குறேன். நானும் என் தம்பியும் Term Insurance பற்றி பேசியிருக்கோம், ஹெல்த் இன்சூரன்ஸ் பற்றி பேசியிருக்கோம்.
பேசுங்க, ரெண்டு பேர்த்தையும் பேசுங்க.
அதோட லிங்க்கு கீழே இருக்கும். அந்த லிங்க்கை டெஃபினட்டாக யூஸ் பண்ணி அந்த ப்ரோக்ராம் பாருங்கள். So the sooner you start insurance, lesser the premium you pay.
Correct
அதனால் அவாய்ட் it. And ஐம்பது வயசு ஆகிடுச்சுன்னா நம்ம ஊரில் எப்படி மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு ஐடியா பண்ணுவாங்க.
கரெக்ட்.
அடுத்தது வெல்த் பில்டு பண்ணுங்கள். அதுக்கு அக்ரெசிவாக சேவ் பண்ணணும். So at least thirty percent of income save பண்ணுங்கள். And first twenty five lakhs is extremely difficult, but once you cross twenty five lakhs it becomes very easy. So long term இன்வெஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வந்து எப்போதுமே ஷார்ட் டேர்ம் பார்ப்போம். மார்க்கெட் விழுந்து தான் நீங்கள் வாங்கணும். ஆனால் மார்க்கெட் விழுந்தால் நம்ம விற்க ட்ரை பண்ணுவோம். அதனால் please avoid short termism. Long டேர்மில் யூஸ் பண்ணுங்கள். காம்பவுண்டிங்னா என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. I have done videos on compounding, Vinod has done videos on compounding. நான் லிங்க் இங்கே வைக்கிறேன். வாழ்க்கையில் வந்து ஃபயர் கியர்லாம் ஒன்றும் ஆக்சுவலி நம்பாதீங்க. You should work till the day you feel like you cannot work anymore. And இந்த லைஃபோட மீனிங்கே உங்கள் ஒர்க்கில் என்ன வரும்.
Because what gives you meaning?
But not to depend on money from ஒர்க்குக்கு டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறாங்க. Thirty times your annual income if it's in investments, you can need not work for money. வாழ்க்கையில் வந்து இன்ஃப்ளேஷனை மறந்துடாதீங்க. இன்ஃப்ளேஷனுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நான் வந்து எப்போதும் வந்து ஒரு நைன்டீன் செவன்ட்டி டூவில் வாங்கின கோல்டோட படம் காட்டுவேன். Nineteen rupees twenty five paisa gold இருந்தது. இன்னைக்கு கோல்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. இருபது கிராம் செயினுக்கு பில் அது. இன்றைக்கி இருபது கிராம் எங்கள்கிட்ட இருக்குது, அதே இருபது கிராம் தான். இந்த சைடில் ஐநூறுரூவா இருந்தது, இப்போ ஒன்றரை லட்ச ரூபா ஆயிடுச்சு. That's a cautionary tale on inflation. When you are financially free and you have got thirty times your money in, then you own your time, you can do what you want. If you have done the இந்த ஆறு ஸ்டெப்பை கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா, you then find your purpose in life. Japanese way of ikigai இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் ஹாப்பியாக செய்யலாம். Vinod likes doing podcast in English. I like talking to you, but my life does not depend on talking to you.
No.
அதுதான் பர்பஸ் இன் லைஃப். ஸோ இதுதான். Vinod, you want to say something to this, your two words?
My two words is, நம்ம செய்யறதெல்லாம் வந்து ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் சொல்கிறோம். அந்த கீவேர்டு வந்து ஃப்ரீடம். பணம் ஒன்றே ஒன்று தான் கொடுக்கும். திருப்பி திருப்பி நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அது வந்து ஃப்ரீடம் கொடுக்கும். அதுக்கு மேலே வேறு ஒன்றும் கொடுக்க முடியாது பணத்தால். பணம் வந்து ஹாப்பினஸ் கொடுக்காது. பணம் வந்து வேற ஒன்றும் கொடுக்காது. ஹெல்த் கொடுக்காது, ஒரு ஒன்றும் இருக்காது. ஃப்ரீடம் கொடுக்கும். அந்த ஃப்ரீடம் வச்சு நீங்கள் என்ன செய்யணும்னு டிசைட் பண்ணது தான் வாழ்க்கை. ஆனந்த் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறது இந்த ஃபயர், இது வந்து ரிட்டையர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட் நீயே நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் யோசிப்பீங்கன்னா that means நீங்கள் சுய தொழில் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். ஸோ என்ன தொழில் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த தொழிலை செய்யுங்க, சரிங்களா? அண்ட் பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க நிறைய பேர், யங் கிட்ஸ், அது கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுங்க. கொஞ்சம் வாழ்க்கையில் யாருக்கிட்டே வேலை செஞ்சு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுண்டு வாழ்க்கைனா என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிக்குங்க. எங்களை மாரி உடனே பிஸ்னஸ் செய்ய ஆசைப்படாதீங்கன்னு This my only other thing I wanted to say.
We made a lot of mistakes, and our ovarian lottery made sure we had the cushion to make that mistakes.
ஆமாம், Correct. And also எங்களோட டைமிங்கும் மன்மோகன் சிங் எக்கானமி திறந்து விடும்போதும் help us.
It helped us, we were at the right கிடையாது.
உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ டாக்டர் மன்மோகன் சிங் கிடையாது,
And there's no மன்மோகன் சிங்.
இந்த வேர்ல்ட்லேயும் இங்கேயும் கிடையாது.
வேர்ல்டில் மன்மோகன் சிங் கிடையாது. World has changed completely.
ஆமாம்,
And uh, whatever mistakes we made in life, the investments our ancestors had made, and Manmohan Singh made sure that we had a security blanket.
Correct.
அந்த பிளாங்கெட் இனிமே கிடையாது. கேர்ஃபுல்லாக இருங்க.
ஆமாம்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.